இந்த மருத்துவமனை விட்டுட்டு இன்னொரு மருத்துவமனையில் போய் கடன் வாங்கி எடுத்து போயிட்டு நான் அதை வந்து மருத்துவத்தை பார்த்து என் முன்னாடி காப்பாற்றினேன். ஏன் அது மாதிரி கவனக்குறைவா இருக்கிறீங்க? நாங்கள் வந்து ஏதோ ஒரு நின்ன பௌத்தமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வேலை செய்கிறீங்க. அதே பட்சத்தில் இன்னும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, சுகாதார சீர்கேட்டை சரி செய், சரி செய், சரி செய், சரி செய். ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, வேலூர் மருத்துவமனையின் சுகாதார சீர்கேட்டை கவனித்திடு, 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 கவனித்திடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். S S.
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று சிபிஎம்எல் கட்சி சார்பில் அடுக்கும்பாறையுடைய சுகாதார சீர்கேட்டை கண்டித்து இன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். ஆனால் அங்கே மருத்துவமனையில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை நாம் ஆர்ப்பாட்டம் மூலியமாக தான் எடுத்துரைப்போம். அதன் வகையிலே அங்கே நடக்கக்கூடிய வார்டிலே கூட குடிக்கக்கூட தண்ணி இல்லை, அது போன்ற ஒரு நிலை. அதே போல நிறமாற கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே பிரசவ வார்டிலே வரி வருகை தந்து இருக்கிறார்கள். அட்மிஷனில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சரியான முறையிலே மருத்துவர்களும் செவிலியர்களும் அவர்களை அசிங்கப்படுத்தி பேசுவதும் அவமானப்படுத்தி பேசுவதும் தொடர் கதையாக உள்ளது. இதை ஏற்கனவே நாங்கள் சென்ற ஆண்டிலே கூட ரெண்டு ஆர்ப்பாட்டமாக நடத்தினோம். ஆனாலும் அரசு மருத்துவமனை நிர்வாகம் செவி சாய்க்காமல் வாடிக்கையாக இந்த தொடர் கதையாக தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல் அந்த வார்டில் இருக்கக்கூடிய நிரபாத கர்ப்பிணி டெலிவரி ஆகி தன்னுடைய பிரசவம் செய்து ஒரு ஆண் குழந்தை அந்த வார்டிலே இருந்திருக்கின்றது. அதுக்கு ட்ரிப்பு போடுவதற்காக போட்டிருக்கிறார்கள். அந்த ட்ரிப்பு பழுப்பை கட் பண்ணுவதற்காக அவர் அந்த குழந்தையினுடைய பெரிய விரலையே கட் பண்ணக்கூடிய அவல நிலைதான் என்று உருவாகி கொண்டிருக்கின்றது அடுக்கும்பாறை அரசு.
ஆனால் மாவட்ட நிர்வாகம் மரியாதைக்குரிய அம்மா கலெக்டர் அம்மா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மாவட்டத்தை நாங்கள் சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு தாரத்தம்பட்டை அடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒரு மனிதன் உயிர் வாழ் உயிர் வாழ்வதற்கு அவசியம் மருத்துவம். மருத்துவம் சீராக இருந்தால்தான் ஒரு மனிதனாக வாழ முடியும் என்பது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் வேலூர் மாவட்டம் மட்டும் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகாதார மருத்துவமனையும் இதே போல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஐயா மருத்துவ ஐயா முதல்வர் அவர்கள் எங்கே எத்தனையோ கோடிக்கணக்கிலே மருத்துவமனைக்கு தன்னுடைய நிதியாக தந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் ஆனால் நடவடிக்கை தாமதமாக வந்து வருகிறது. அதே போல மருத்துவர் பார்த்துவிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த மருத்துவம் அந்த உடம்பு நல்லா ஆகணும்னு சொன்னா சீட்டு எழுதி கொடுக்குறாங்க மாத்திரைக்கு. அந்த மாத்திரை எழுதி கொடுக்கும் போக்கையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல இருக்கக்கூடிய வருகின்ற ஐயா இன்னும் ஒரு பத்து நாள் என்னவோ புது ஹாஸ்பிட்டல் திறக்கிறதுக்கு வராரு வேலூருக்கு. அதே போல இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய அவல நிலையே போக்க முடியல. நீங்க புது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன பண்ண போறீங்கன்னு எங்களுக்கும் தெரியல. எனவே எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லிபரேஷன் தொடர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலிலும் ஏதாவது ஒரு குறை நடந்தால் இந்த கட்சி மாவட்ட குழு இறங்கி தினமும் ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.